வார்த்தைகளாலே அர்த்தத்தோடு பாமாலை சூட்டி அதை இறைவனுக்கு ஆரமாக அணிவித்தார்கள். அதாவது தெய்வத்திற்கு அணிவித்த ஆரம் தெய்வ தமிழாரம் தேவாரம் என்று பெயர் பெற்றது. அது போல ஒரு வாக்கியம் சொன்னாலும் அது திருவாக்கியமா இருக்கணும்னா.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? minjur இல் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
சிவாய திருச்சிற்றம்பலம். ஊழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழி மிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. நம்முடைய சைவ வழிபாட்டிலே மூன்று விஷயங்கள் முக்கியமாக சொல்லப்படுகிறது. மந்திரங்கள், தோத்திரங்கள், சாத்திரங்கள். மந்திரம் என்பது வழிபாட்டிற்குரியதாகவும், தோத்திரங்கள் என்பவை வாழ்த்துதலுக்குரியவையாகவும், சாத்திரங்கள் என்பவை சைவ மார்க்கம் சார்ந்த வாழ்வியலுக்குரியவையாகவும் நம்முடைய அருளாளர்களாலே நமக்கு அருள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அருளாளர்கள் யார் அப்படின்னா, இந்த உலகத்துல மக்கள் எல்லாம் நல்வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னா நல்ல வழியில சிந்திக்கணும், நல்லதை பேசணும், நல்ல வழியில நடக்கணும் இல்லைங்களா? நம்முடைய சொல்லும் செயலும் சிந்தனையும் எப்படி இருக்கோ அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையும் அதனுடைய பலாபலன்களும் அமையும். ஆகவே நல்லதை நமக்கு சொல்லி கொடுக்கறதுக்காகவே இறைவனுடைய விருப்பத்தால் இந்த அகிலத்திலே அவதரித்தவர்கள் அருளாளர்கள். அந்த வகையிலே நம்முடைய சைவ வழிபாட்டிற்கு முக்கியமாக சொல்லப்படுபவர்கள் சமயக்குறவர்கள். அவர்கள் நமக்கு அருள் செய்ததுதான் தோத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய இறைவனை வாழ்த்தி அதனாலே நாம் வரம் பெற நமக்கு வழி செய்யக்கூடிய அற்புதமான பாடல்களினுடைய தொகுப்பு. அதற்கு திருக்கடைக்காப்பு, திருப்பாட்டு, தேவாரம் இப்படி பல பெயர்கள் இருந்தாலும் அதை மொத்தமா நாம் எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அந்த 4 பேரும் பாடிய பாடல்களை தேவாரம் என்றும் திருவாசகம் என்றும் 2 பிரிவுகளாக மனசுல பதிவு பண்ணிக்கிறோம். ஆரம்னா உங்களுக்கு தெரியும், அணிவிக்கக்கூடிய மாலைக்கு ஆரம்னு பேரு. தங்கத்தில் இருந்தாலும் புஷ்பத்தில் இருந்தாலும் அதற்கு ஆரம்னு பேரு. இவர்கள் என்ன செய்தார்களாம், அழகான தமிழிலே அற்புதமான வார்த்தைகளாலே அர்த்தத்தோடு பாமாலை சூட்டி அதை இறைவனுக்கு ஆரமாக அணிவித்தார்கள். அதாவது தெய்வத்திற்கு அணிவித்த ஆரம் தெய்வ தமிழாரம் தேவாரம் என்று பெயர் பெற்றது. அது போல ஒரு வாக்கியம் சொன்னாலும் அது திருவாக்கியமா இருக்கணும்னா, நம்ம பேசுறது ஒண்ணு நமக்காவது பிரயோஜனப்படணும், இல்ல மத்தவனுக்காவது பிரயோஜனப்படணும். சிலர் யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம தான் நேரத்தையும் கெடுத்துக்கிட்டு மத்தவன் நேரத்தையும் கெடுப்பான். அது போன்ற வார்த்தைகளை பயனில் சொல் பாராட்டாமைன்னு திருவள்ளுவர் சொல்றார். பயனில்லாத சொல் பேசாதே. அப்ப நம்ம பேசுற வாக்கியம் திருவாக்கியமா இருக்கணும். அப்படி பேசுற ஒவ்வொரு வாக்கியத்தையும் உலகத்திற்கு பயனுள்ள வாக்கியமாக சொன்னதுனாலே மாணிக்க வாசகர் சொன்னதெல்லாம் திருவாசகம், உயர்வான வாசகங்கள் அப்படின்னு பெயர். ஆகவே இன்றைக்கு நாம விபூதி பூசிக்கிறோம். நம்ம ஊர்ல ஒரு சிவன் கோயில் இருக்கு, அது இத்தனை சிறப்பா இருக்கு, அங்க வந்து நாம வழிபடுறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா நம்மெல்லாம் காலாகாலத்திற்கும் கண்ணீரோடு அந்த 4 பேரையும் நினைச்சு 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 போற்றுவோம். ஏன்னா அவ்வளவு சிரமப்பட்டு இந்த சைவ மதத்தை அவர்கள் காப்பாற்றி நமக்கு கொடுத்திருக்கிறார். சின்ன குழந்தை, 3 வயசு குழந்தை ஞானசம்பந்தர், அருணகிரிநாதர் சாட்சாத் முருகனுடைய சுரூபம் தான் ஞானசம்பந்தர்னு சொல்றார். அந்த குழந்தை சைவத்தை ஸ்தாபிதம் பண்றதுக்காக மதுரைக்கு போகும்போது அவர் இருந்த இடத்துக்கு தீ வச்சாங்க. அப்படி பெரும் பெரும் பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்து இறைவனுடைய அருட்கருணையின் துணையோடு இந்த சைவத்தை ஸ்தாபித்தவர் ஞானசம்பந்த பெருமான். ஞானசம்பந்தர் அப்பாவோட குளத்துல குளிக்க போறார். குழந்தையை குளிப்பாட்ட போறதில்லை, ஆனா அப்பா குளிக்க போகுது. நம்ம வீட்டு குழந்தைங்க அப்படித்தானே, யாராவது வீட்டுல இருந்து வெளியில போனோம்னா நானும் வருவேன்னு அடம் பிடிக்கும். அப்படி அடம் பிடிச்சு இந்த குழந்தை சீர்காழியில் இருக்கக்கூடிய தோணியப்பர் ஆலயம், பிரம்மபுரீஸ்வரர்னு சொல்லப்படுகிற இறைவனுடைய ஆலயத்துல இந்த திருக்குளத்துல அவங்க அப்பா அகமர்த்தன ஸ்நானம் பண்ண போறார், மந்திரபூர்வமா ஸ்நானம் பண்ண போறார். இப்ப இந்த குழந்தை நானும் வருவேன்னு அடம் பிடிச்சுக்கிட்ட போது பத்திரமா இங்கேயே உட்காருன்னு கரையில உட்கார வச்சுட்டு அப்பா குளிக்க போயிட்டார். அப்பா தண்ணீர்ல மூழ்கி எழும்போது திடீர்னு காணும். மந்திரம் சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா மூச்சை அடக்கி தண்ணீரிலே ஒரு குறிப்பிட்ட காலம் மூழ்கி இருந்து தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்வார். ஐயோ அப்பாவை காணமேன்னு இந்த குழந்தை எல்லா திசையிலும் திரும்பி திரும்பி அம்மா அப்பா அம்மா அப்பான்னு அழுகுது. அப்பாவை காணோம். உடனே யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? அம்மாட்ட தானே கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா அப்பாவை கூப்பிடுது, அம்மாவை கூப்பிடுது, அப்பாவை கூப்பிடுது, அம்மாவை கூப்பிடுது. வந்திருக்கிற குழந்தை தெய்வ குழந்தை, இறைவனாலே இந்த உலகத்திற்கு அருளப்பட்ட குழந்தை. அதனால அந்த குழந்தை அழறது பொறுக்காம உலகத்திற்கே அம்மாவும் அப்பாவுமாக இருக்கக்கூடியவர்கள் ரிஷப வாகனத்துல இறங்கி வந்துட்டாங்க. குழந்தை அழுதுன்னா உடனே என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் அதுக்கு ஏதாவது உணவு புகட்டுவோம். அப்படி அம்மை ஞானப்பாலை அந்த குழந்தைக்கு ஊட்டினாள். பொற்கிண்ணத்திலே ஞானப்பாலை ஊட்டினாள். அதனாலே அந்த குழந்தை ஞான குழந்தையாக, ஞான வார்த்தை பேசுகின்ற குழந்தையாக மாறினார். அப்பா குளத்திலேருந்து எழுந்து வந்து பார்க்கிறாரு, கடைவாயில பால் அப்படி வழிஞ்சு கிடக்கு. யார் கொடுத்த எச்சில் பால் குடித்தாய் என்று கோபத்துல அப்பா அடிக்க வர்றார். குழந்தை அழுதுட்டே, இன்னும் யார் கொடுத்தா சொல்லு, எப்படி இருந்தா சொல்லு அப்படின்னு உடனே அந்த குழந்தை, 3 வயசு குழந்தை ஆண்டவனுடைய ரூபத்தை வர்ணிச்சு பாடின பாடல். அதுதான் நம்முடைய தேவார பாடல்களுக்கெல்லாம் ஆதியாக இருக்கக்கூடியது. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள் ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
தோடுடைய செவியன், காதுல தோடு போட்டு இருந்தான், விடையேறி வந்தான், தூவெண் மதிசூடி இருந்தான், காடுடைய சுடலை பொடி பூசி இருந்தான். இப்படியெல்லாம் இருந்தவன் என்ன பண்ணிட்டு போயிட்டான்? என் உள்ளத்தை கவர்ந்து கொண்ட கள்வனாக என் மனதை திருடி கொண்டு போய்விட்டான். அப்படிப்பட்டவன் யாருன்னா இந்த பிரமாபுரத்திலே இருக்கக்கூடிய இந்த சிவபெருமான். அந்த குழந்தை பாடித்து, அந்த குழந்தை தான் எத்தனையோ சிரமங்களை கடந்து சைவ மதத்தை ஸ்தாபித்தது. அடுத்ததாக அப்பர் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அப்பா. சைவ மதத்துல இருக்கவங்கள அத்தனை பேரும் தன் தந்தை ஸ்தானத்திலே வைத்து போற்றப்பட வேண்டியவர் யாருன்னா நாவுக்கரசர் என்று சொல்லப்படுகிற அப்பர். மருள் நீக்கியார்னு அவருக்கு பேரு. அவர் பேசின வார்த்தையெல்லாம் நீதாண்டா வார்த்தைக்கு அரசன்னு சிவபெருமானே கொடுத்த ஒரு பட்டம் தான் நாவுக்கரசர், திரு நாவுக்கரசர்னு. கிட்டத்தட்ட 80 வயசு வரைக்கும் பௌத்த மார்க்கத்தில் இருந்தவர். அதுல தர்மசேனர்னு பட்டம் பெறுகின்ற அளவுக்கு பெரும் ஞானியா இருந்தவர். அவருக்கு சூலை நோய் கொடுத்து சிவபெருமான் அவரை ஆட்கொள்ளுகிறார். எங்க போனாலும் இந்த சூலை நோய், சூலை நோய்னா வயிற்று வலியில அது ஒரு டைப், தீரவே தீராது, வாழவும் விடாது. அப்படிப்பட்ட அந்த சூலை நோய் கொடுத்து சிவபெருமான் அவரை ஆட்கொள்ளுகிறார். எங்க போனா தீரும்னா, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அக்கா ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க மடியில தலை வச்சு படுத்தாவது ஆறுதல் தேடிக்கலாம், அவங்க கொடுக்குற ஒரு வாய் சாப்பாட்டையாவது சாப்பிட்டு பார்க்கலாம். பிறந்த ஊரான திருவதிகைக்கு வர இப்ப அம்மா சொல்றா, அவங்க அக்கா சொல்றா, கோயிலுக்கு போடா, சிவபெருமானை பாரு, தரிசனம் பண்ண எல்லாம் சரியாயிடும்னு அந்த அக்கா சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு திருவதிகை ஆலயத்திற்கு போகிறார். இறைவனை பார்த்த உடனே தானா கண்ணீர் வருது, பல ஜென்மத்து சம்பந்தம் எல்லாம் மனசுக்குள்ள ஞாபகம் வருது, மனசு நேரடியா அவர் பாதத்துல போய் விழுது. அப்போது அவர் பாடிய பாடல், கோற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவர் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே புடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்துறை அம்மானே. இந்த பாடலை பாடி விபூதி வாங்கி பூசினார், உள்ளுக்கும் அருந்தினார். உடனடியாக அவருடைய சூளை நோய் தீர்ந்தது. அதற்கு பிறகு சைவத்திலே பெரும் பெரும் சாதனைகள் செய்து பல சவால்களை எல்லாம் வென்று மிகப்பெரிய ஒரு மலர்ச்சியை நம்முடைய சைவ மார்க்கத்திற்கு கொடுத்தவர் நாவுக்கரசர் பெருமான். அவருடைய திருவடிகளை போற்றி வணங்குகின்றோம். அடுத்ததா சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சுந்தரன் அவருக்கு ஏன் பேர் வந்ததுன்னா, இந்த உலகத்திலேயே அதிசுந்தரமானவர் யாருன்னா சுவாமி தான். அவருடைய திருவுருவம் கண்ணாடியிலே நிற்குது. அந்த கண்ணாடியிலே நிற்கிற உருவத்தை பார்த்து சுவாமி சுந்தரா வருகேன்னு சொன்ன உடனே அந்த வடிவம் உயிர் பெற்று எழுந்து வந்தது. அதுதான் சுந்தரர். இந்த சுந்தரர் யாருன்னா, இங்க நாங்க பண்ற வேலையை கைலாசத்துல பண்றவர். இறைவனுக்கு தினமும் நீர் கொடுத்து மலர் கொடுத்து இறைவன் பூசிட திருநீர் கொடுக்கக்கூடியவர். அதனாலதான் அவருடைய வழியில வந்தவர்களாக இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் ஆலயத்தில் இருக்கும் போது அவர்கள் கையால திருநீர் வாங்கிக்கணும்னு சொல்றது. ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாருடைய கைக்கு அப்படி பலமா, உலகத்தையே அச்சுறுத்திய பாற்கடலிலே கடைந்து அமிர்தத்துக்கு முன்னாடி எது வந்தது? விஷம். அந்த விஷம் எல்லாரையும் அச்சுறுத்தும் போது எல்லாரும் கடைசியா சிவபெருமான்கிட்ட சரணடைகிறாங்க. சிவபெருமான் சுந்தரா சென்று அந்த விடம் கொண்டு வருகன்னார். உலகத்தையே உயிர்களையே மிரட்டிய அந்த விதத்தை உருட்டி நெல்லிக்கனி போல கையில கொண்டு வந்தவர் சுந்தரர். ஏன்னா இறைவனை பூஜித்த அந்த கைக்கு அப்படி ஒரு பலம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சுந்தரர் கமலினி அணிந்திதைங்கிற அம்பாளினுடைய சன்னிதானத்திலே சேவை செய்யக்கூடிய பெண்கள் அவர்களை பார்த்து ஆஹா எத்தனை அழகாக இருக்கிறார்கள்னு நினைச்சார். அது ஒண்ணுதான். உடனே சாமி சொல்லிட்டார், இந்த ஆசையை பூலோகத்திலே போய் தீர்த்து கொண்டு வா, பேலன்ஸே வச்சுக்க கூடாது. நல்லது நினைச்சாலும் சந்தோஷமா வந்து அனுபவிக்கணும், கெட்டது நினைச்சாலும் துன்பமாக வந்து அனுபவிச்சாகணும். அதுக்கு தான் இந்த பூமிக்கு. அதனால அந்த சுந்தரர் வந்து பூமியிலே பிறக்கிறார். அந்த கமலினி அனிந்திதை என்பவர்கள் எல்லாம் திருவாரூரிலே பரவை நாச்சியாராகவும் பக்கத்தில் இருக்கிற ஞாயிறு கிராமத்திலே சங்கிலி நாச்சியாராகவும் பிறந்தார்கள். இதெல்லாம் பெரிய வரலாறு. அப்போ கைலாசத்திலிருந்து நீ பூமிக்கு போகணும்னு சொல்லப்போ தேம்பி தேம்பி அழுதாராம் சுந்தரர். உன்னை விட்டுட்டு நான் எப்படியா போவேன், உடம்பை விட்டுட்டு நிழல் போனா என்ன அர்த்தம், நான் உன் நிழல் அல்லவான்னு கேட்டப்போ, மனதில் விரும்பினால், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தையிலே விருப்பமாக கொண்டு வந்தால் அது பிறவியை கொடுக்கும். அந்த பிறவியிலே நீ அதை தீர்க்கணும், பூமிக்கு போயிட்டு வா. ஆனால் உன்னையே மறந்து அந்த பூலோகத்தினுடைய மாயையிலே நான் சிக்கிக் கொண்டு விடாமல் மீண்டும் மீண்டும் ஆசைக்கு ஆட்பட்டு பூமியிலே நின்றுடாம தகுந்த நேரத்துல நீ வந்து என்னை ஆட்கொள்ளணும்னு சுவாமி கிட்ட பிராமிஸ் வாங்கிட்டு வந்துட்டார். அப்படி அவரை இறைவன் ஆட்கொள்ள வந்த போது வந்திருக்கிறது சுவாமின்னு தெரியாம போடா பைத்தியக்காரான்னு திட்டினார். எங்கேயாவது சுவாமி அப்படி திட்டினா நம்மளை யாருன்னா சொன்னா ஒத்துப்போமா? ஒத்துக்க மாட்டோம். ஆனால் நம்ம சுவாமி அப்படி இல்லை. பக்தன் வசை மாறி பொழிந்தாலும் அதை வாஞ்சையோடு ஏற்றுக்கொள்பவர் கருணாமூர்த்தியாகிய நம்முடைய சுவாமி. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்தது சுவாமின்னு தெரிஞ்சப்போ திகைச்சு போய் நிற்கிறார். செந்தமிழால் என்னை பாடுக சுந்தரா என்று சொல்லுகிறார். எனக்கு என்னையா தெரியும், ஒண்ணுமே தெரியாம இருந்த பையன் நான் என்ன போய் பாட சொல்றியே, என்னன்னு பாடுறதுன்னாரு. நீ என்ன பித்தா பைத்தியக்காரான்னு சொன்னியே, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அப்படியே பாடியா அப்படின்னு சொல்ல அவர் பாடிய முதல் பாடல், பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள், அத்தா உனக்காளா உனக்காளான் இனி அல்லேன் எனலாமே. இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் எங்க ஸ்தலத்துக்கு சாமி தரிசனம் பண்ண போனாலும் ஏதாவது பிரார்த்தனை வைப்பார். சாமி உடனே கொடுக்காம விளையாடுவாராம். என்னப்பா இன்னும் கொடுக்கலையேன்னும் போது பாடும்பார். அவர் அவளை அழகா பாடின உடனே அந்த பாட்டை கேட்கறதுக்காகவே அவர் கூட சாமி, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சமூகத்தில் இருக்க, அதாவது நம்முடைய பக்தி சமூகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா, கடவுளை இப்படித்தான் வழிபடணும்னு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. பக்தன் தாயாக மாறி இறைவனை பிள்ளையாக்கி வழிபட்டால் யசோதை கண்ணனை வழிபட்டது போல அதற்கு வாத்சல்ய பக்தின்னு பேரு. ஆண்டாள் மாதிரி அவரை நாதனாக நினைத்து வழிபட்டால் அதற்கு மதுர பக்தின்னு பேரு. நந்திதேவர் சிவபெருமானை வழிபடுவது போல இறைவனை தலைவனாக்கி பக்தன் தொண்டனானால் அதற்கு தாசிய பக்தின்னு பேரு. சுந்தரமூர்த்தி நாயனாரும் சிவபெருமானும் இருப்பது போல நண்பர்களாக இறைவனை நம்ம ஃப்ரெண்டா நினைச்சு வழிபாடு பண்ணலாம் இல்லையா? நிறைய பேர் திருப்பதியில அப்படிதான் பிசினஸ் பார்ட்னர் ஆகிடுவாங்க சுவாமி. அதுபோல தனக்கு சகமா நினைச்சு சுவாமியை வழிபடலாம். அந்த சக்கிய பக்தியில் அவர் இருந்ததுனால அந்த அவ்வளவு விளையாட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் கூட சுவாமி செஞ்சிருக்கிறார். அப்படிப்பட்டவர் இறைவனை துதித்து பாடிய அந்த பாடலை கேட்டோம். அடுத்ததா மாணிக்க வாசகர். இந்த மாணிக்க வாசகர் இறைவனே நேர்ல வந்து தீட்சை கொடுக்கிறேன் என்னோட வான்னு கூப்பிடுறாரு. நமக்கு திடீர்னு சுவாமி வந்து எதிர்க்கு நின்றா நமக்கு தெரியுமா என்ன? விளையாட்டா சொல்லுவாங்க, கடவுளே எதிர்க்க வந்து நின்னு நான் தான் கடவுள்னா நம்ப மாட்டோம். ஆனா பூதம் பையெல்லாம் வந்தா ஒத்துக்கிட்டு ஓடி போவோம். நம்முடைய மனப்பக்குவம் அவ்வளவுதான் இல்லைங்களா? ராத்திரி நேரத்துல ஒண்ணுமே இல்லாத இருட்டுல பேய் தெரியுது, வெள்ளையா ஏதோ நகருது, கருப்பா ஏதோ உருளுதுன்னு இல்லாததை கற்பனை பண்ணிப்போம். இருக்கின்ற இறைவனை கற்பனை செய்து வணங்குகின்ற பக்குவம் நம்மிடத்தில் இல்லை. அப்படிதான் மாணிக்க வாசகரை விட்டுட்டார். ஆனால் ஒரு கட்டத்துல அவருக்கு புரிஞ்சு போச்சு, கடவுளே இறங்கி வந்தான் விட்டுட்டோன்னு அழகான ஓமை சொல்லி பாடுறார். குழந்தைக்கு தங்க கிண்ணத்துல சாதம் வச்சா அது தங்கம்னு அதுக்கு தெரியாது, தட்டி விளையாடுமா. அந்த மாதிரி நீ தங்க கிண்ணம் போல் வந்தாய், உன்னை குழந்தை போல் தெரியாமல் விரட்டிட்டேனேன்னு அழுது அழுது அவர் பாடினதுதான் திருவாசகம். இந்த திருவாசகத்தினுடைய துவக்கம் சிவபுராணம் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். ஒட்டுமொத்த சிவபுராணத்தையும் சொல்ல முடியலனா கூட இந்த சில வரிகளையாவது சொன்னா அதை மொத்தமா சொன்ன பலன் உண்டுன்னு பெரியவர்கள் சொல்வார்கள். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அண்ணிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி.
இந்த நால்வருடைய இந்த திருவாக்குகள் இந்த கலியுகத்துல நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுத்தார் சுவாமி. இன்னும் நிறைய இருந்தது, ஆனா கிடைத்தது ஆண்டவனுடைய அருளா நமக்கு இருக்கக்கூடியது. இதெல்லாம் நமக்கு ஒன்று திரட்டி கொடுத்தது போல அடியவர்களுடைய வரிசையை அட்டவணைப்படுத்தி நமக்கு கொடுத்த பெரிய புராணமும் இதனோட சேர்ந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இந்த பெரிய புராணத்துல உலகெல்லாம் உணர்த்தோதற்கரியவன்கிற பாடல் உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதெல்லாமே ஒரு உதாரண பாடல் ஒன்று உண்டு. சுந்தரர் தில்லைக்கு போய் சுவாமியை வழிபட்ட போய் எப்படி வழிபட்டார் அப்படிங்கிறத அழகா வர்ணிச்சு சொல்வார். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையேயாக குணம் ஒரு மூன்றும் இருந்து சாத்துவீகமாக இந்துவாழ் சடையா நாடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். அத்தனையும் அவர் கண்ணுல வந்து நின்றுச்சு. ஐம்புலன்கள் இருக்கு, ஆனா மத்ததெல்லாம் வேலை செய்யல. சாமியை பாக்குறதுனால அந்த கண்ணு மட்டும்தான் வேலை செய்யுது. மனுஷனுக்கு மூன்று குணங்கள் இருக்கு. அதுல சாத்வீகம் தான் நல்ல குணம். அத்தனை குணமும் நல்ல குணம் ஆயிடுச்சு. கரணங்கள் எல்லாம் ஒன்று திரட்டி இறைவன் பாதத்தில் விழுந்து அப்படியே ஏகாக்கிர சித்தம்னு வாங்க. சாமியை தவிர வேற எதுவுமே தெரியாம அவர் தரிசனம் பண்ணதுனால அவர் பெரும் மகிழ்ச்சியிலே திளைத்தார்னு சொல்லப்படுகிற பெரிய புராண பாடல். இதெல்லாமே எதற்கெல்லாம் ஒரு உதாரணம். கணக்குவாத்தியார் எக்ஸாம்பிள் போட்டு காட்டுற மாதிரி இதெல்லாம் ரொம்ப ருசியானது, பக்தியானதுன்னு உங்களுக்கு அடையாளம் காட்டியிருக்கிறோம். எல்லாரும் இது போன்ற பாடல்களை அர்த்தத்தோடு தேடி தெரிந்து வாசிக்க கடமைப்பட்டிருக்கிறோங்கிறத மனசுல வச்சுக்கணும். நால்வர் பெருமக்களினுடைய பரிபூர்ணமான ஆசி நமக்கெல்லாம் கிடைத்து அதனாலே சிவபக்தியிலே நாம் ஊறி திளைத்து சிவானந்த பேரருள் வெள்ளம் நம்மையெல்லாம் நனைக்கும்படியாக நல்வாழ்வு வாழ்வோம் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, முருகப்பெருமான் இன்னைக்கு விசேஷமான அலங்காரத்தில் இருக்கிறதுனால அவருக்காக வந்து அற்புதமான ஒரு பாடலை பாடி நிறைவு செய்வோம். இந்த பாட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு வேற எந்த பாட்டிலும் இல்லாத ஒரு வரி இந்த பாட்டுல உண்டு. கண் திருஷ்டி வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிற பாட்டு இது. கண்ணேறு வாராது பிணியொன்றும் சேராது கவலைப்படாது நெஞ்சம், கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம், கலியாது சலியாது நலியாது மெலியாது கலி என்ற பேயடாது, விண்ணேறும் அணுகாது கன்மவினை தொடராது விஷமச்சுரம் வராது, வெய்ய பூதம் பில்லி வஞ்சனைகள் தொடரா இடம் வரவு சென்று மடராக, எண்ணேறு ஜனனங்கள் கிடையாது காலபயம் எள்ளளவுமே இராது, ஏழைக்கு இறங்கியருள் தெய்வமுனையல்லாமல் இன்னும் ஒரு தெய்வமுளதோ, இவ்வேழைக்கு இறங்கியருள் செய்யாத தெய்வமுனை அல்லாமல் இன்னொரு தெய்வமுளதோ, தண்ணேறு கங்கை மலை மங்கை அருள் தங்கமே சரசகோபாலன் மருகாக. தன்னேரு கங்கை மலை மங்கையருள் தங்கமே சரசகோபாலன் மருகாக. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவணபவானந்தனே. சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவணபவானந்தனே, சரவணபவானந்தனே. கோமளவல்லியை அல்லியந்தாமரை கோயில் வைகும் யாமளவல்லியை ஏதமழாலை எழுதறிய சியாமளமேனி கமலகலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுவாருக்கும் ஆதிபரே. ஆதிதடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்த தனிவேல் வாழ்க, உப்புக்கம் வாழ்க, செப்பேர் ஏறிய வஞ்சி வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாநிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் விடாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சாந்தம் பத்மாசனஸ்தம் சசிதரமகுடம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? minjur ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.